சில நிமிடங்கள் இருக்கும். அவங்க இருவரும் பேசவே பேச மாட்டாங்க. ஆனா அந்த அமைதியே ஒரு உரையாடல் மாதிரி இருக்கும். அவள் அவனுடைய மார்பில் தலையை வைத்திருக்கிறாள். அது ஒரு சாதாரண செயல் இல்ல, அது ஒரு நிம்மதியின் அடையாளம். சூரியன் அஸ்தமிக்கிறான். அவன் முகத்தில அந்த வெளிச்சம் வெள்ளும்போது அவள் நினைப்பாள், என் வாழ்க்கையிலும் இப்படி ஒரு ஒளி வந்தது அவன் மூலம்தான் என்று. அவனுக்கு அவள் சிரிப்புதான் வாழ்க்கை. அவளுக்கு அவன் மௌனம்தான் பாதுகாப்பு. சில காதல்கள் வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அது ஒரு பார்வையிலே முடிகிறது, ஒரு பிடியிலே நிலைத்து நிற்கிறது. அவள் அவனோட தோளில் சாய்ந்திருக்கும் அந்த நிமிஷம் அவனுக்கே ஒரு சத்திய மாதிரி இருக்கும். எதுவானாலும் நான் உன்னை விடமாட்டேன்னு. வாழ்க்கை முழுக்க பிஸியா ஓடிக்கொண்டிருந்தாலும் இப்படி ஒரு நிமிடம்தான் உண்மையான சொத்து. பணம், பெயர், புகழ் எல்லாம் மறைந்து போகும். ஆனா ஒருத்தரின் இதயத்துக்குள் கிடைக்கும் அமைதி, அது என்றென்றும் நிலைக்கும். அவளின் அமைதியில் அவன் நிம்மதி இருக்குது. அவனின் தோளில் அவளுக்கு உலகமே இருக்குது. Love isn't about forever promises. It's about feeling home in someone's silence. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.